மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, இது வந்து ஷாப் இங்கே காட்டுங்க, இங்கே ஷாப் காட்டுங்க. இது வந்து நாகாலாந்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்கானிக் முறையில் அவங்க இது செடி இதெல்லாம் வளர்த்து இந்த மாதிரி பீன்ஸு, அப்புறம் இந்த சவ் சவ், அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் இந்த கருணக்கிழங்கு இதெல்லாம் போட்டு இது அவங்களே பயிர் பண்ணி அவங்க காலையில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருவாங்க. யார் வேணுமோ அதில் சம்டைம்ஸ் ப்ரைஸும் இருக்கும். அவங்க கிட்டக்க வாப்பா, சவுண்டு கேட்காதுன்னா ரொம்ப தூரத்தில் போயிடுச்சுன்னா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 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 கூறு வந்து 50 ரூபான்னு சொல்லி அந்த பிளேட்லேயே வச்சுருவாங்க. 50 ரூபா நம்ம பைசா வச்சுட்டும் எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா அவங்களை கூப்பிட்டு கொடுத்துட்டும் போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஜிஞ்சர் பாருங்கள். ரெட் ஜிஞ்சர் யார் விளைவிச்சாங்களோ அவங்க பேர் இருக்கும். அவங்க அந்த பிளேட்டில் வந்து அவங்க பணத்தை வச்சுட்டு போயிட்டோம்னா அவங்க எடுத்துக்குவாங்க. இந்த ரெட் ஜிஞ்சர் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே வந்து மக்கள் வந்து இதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, டீக்கு யூஸ் பண்ணுறாங்க. காலையில் டீக்கு வந்து இந்த ஜிஞ்சரை போட்டு நல்லா இடிச்சிட்டு, அதுக்கப்புறம் டீ தூள் சர்க்கரை போட்டு நல்லா இதில் அடுப்பில் பாத்திரம் வச்சு கொதிக்க வச்சுட்டு பிளாக் டீ மாதிரி குடிப்பாங்க. மில்க் டீ குடிக்க மாட்டாங்க. இங்கே எல்லாருமே பிளாக் டீ தான் குடிப்பாங்க. இது வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும், டிகாக்ஷனோட ரெட் கலரில் இருக்கும். இதை தான் அவங்க குடிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 50 ரூபாய். இது இந்த ஜிஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகத்துவம், அதாவது மருத்துவ குணம் வந்து நிறையா உள்ளது. பார்த்திங்கன்னா இது வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுக்கு யூஸ் பண்ணுறாங்க. உடம்பு குறையறதுக்கு கூட இந்த ஜிஞ்சர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த வெரைட்டி கிடையாது. இது வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது, நாகாலாந்தில் மட்டும்தான் இருக்குது. நம்ம காலையில் இந்த கடைக்கு வந்து பார்த்தோம்னா இது வந்து ஒரு கார் வாஷ் சென்டர். காமி தம்பி, இது வந்து கார் வாஷ் சென்டர். இங்கே வா, கார் வாஷ் சென்டர். நம்ம காலையில் கார் வாஷ் பண்ணுறதுக்காக வந்தோம். அப்படியே ஒரு நல்ல ஒரு பதிவு நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம். இது வந்து ரெட் ஜிஞ்சர் பார்த்துக்கோங்க, ரெட் ஜிஞ்சர். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. இது நாம் இருக்கக்கூடிய இடம் வந்து வடகிழக்கு மாநிலமான நாகாலாந்து. இங்கே மட்டும்தான் இந்த ரெட் ஜிஞ்சர் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வேணும்னா இந்த பதிவில் வந்து நீங்கள் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ இது வாங்கி பயன்பெறுங்க மக்களே. இது வந்து காலையில் டீயில் வந்து இந்த இஞ்சி தட்டி போட்டு குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குது. செரிமான கோளாறு நீங்கும். அதுக்கப்புறம் கேன்சருக்கு இது நல்ல மருந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் உடல் குறையறதுக்கும் இந்த ஜிஞ்சரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து தனி சுவை கொடுக்குது, டீயில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த.